சொல்லுங்க அண்ணே. ம் சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை கேட்குறீங்க? இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க? ஒன்றாவது படிக்கிற பிள்ளை முழு தமிழையும் தப்பு இல்லாமல், தவறு இல்லாமல், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படிக்க முடியுமா? இதைத்தான் நீங்கள் கேட்டீங்க. இதைத்தான் நீங்கள் கேட்டீங்க. சொல்லுங்கள். உச்சரிப்பு கோளாமல் ஒன்றாவது படிக்கிற பிள்ளை ரெண்டாவது படிக்க போகிறதுக்கு முன்னாடி தமிழை தப்பு இல்லாமல், தவறு இல்லாமல், உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படிக்கும் அப்படின்னு நான் சொன்னதை படிக்குமான்றதை நீங்கள் கேட்குறீங்க. நான் தான் சொல்கிறேன் படிக்கும்னு. நான் எப்படி சொல்ல மாட்டேன்? எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்கள். படிக்கும்னு தான் சொல்ல வர்றேன். உங்கள்கிட்ட உங்கள் பிள்ளைங்க இருக்கான்னு பாருங்கள். புதுமை தமிழை போய் பாருங்கள். நூற்றுக்கணக்கான கேசட்டில் அது சிடி நான் பேசியிருக்கேன். நூற்றுக்கணக்கில் பேசியிருக்கேன். ரெண்டு வருஷமாக என்னால் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நான் பேசியிருக்கேன். பாருங்கள், படிச்சுட்டு சொல்லுங்கள், பார்த்து சொல்லுங்கள். புதுமை தமிழ் அப்படின்னு சொல்லி புதுமை பியூடிஹெச்யூ பியூடிஹெச்யூ எம்ஏஐ புதுமை தமிழ் உங்களுக்கு தெரியும், டிஏஎம்ஐஎல். இதை எடுத்து பாருங்கள். சில பேர் வரலங்கிறாங்க. இந்த அந்த டி பியூடிஹெச்யூ ஓகேயா, எம்ஏஐ புதுமை தமிழ். இதை பாருங்கள், எல்லாம் பாருங்கள், போயிட்டு பாருங்கள், எல்லாருமே பாருங்கள். நான் பொய் சொல்லலை, உண்மையைத்தான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ரெண்டாவது மூணாவது படிக்கக்கூடிய குழந்தை, நாலாவது படிக்கக்கூடிய குழந்தை, அஞ்சாவது படிக்கக்கூடிய குழந்தை இருந்தால் அந்த பிள்ளைங்கள்ட்ட இந்த ஆனா அவனா இப்படி எழுதி பார்ப்பா, இதெல்லாம் எழுத படிப்பேன், எவ்வளோ எழுத படிப்பேன்னு ஒரு குழந்தை சொல்லுங்கள். அரை மணி நேரத்தில் இருபது நிமிஷத்தில் படிக்கன்னு சொல்லுதுங்க. ஒரு பொ அந்த வீடியோ கார்டு என்கிட்ட இருக்குது. அந்த வீடியோ வேணா நான் சீக்கிரமாக நான் போடுறேன். ஏன்னா அவங்க அப்பா அம்மாட்ட, அந்த பிள்ளையோட அப்பா அம்மாட்ட கேட்காம நான் போட முடியாது இல்லையா? அவங்களுடைய சம்மதம் இருந்தால் நான் போடுவேன். அவங்கள கேட்டிருக்கேன், அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்களும் போட்டுருவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் போட்டு விட்டுருவேன் அவங்களுக்கு. இன்னும் எவ்வளோ சின்ன ப பிள்ளைங்கள்ட்ட கேட்டிருக்கேன், ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப எளிமையாக இருக்குது, இவ்வளோ ஈஸியாக இருக்கே, நாங்கள் இவ்வளோ எளிமையாக கற்றுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி மொதல் வாரம் சொல்லி கொடுத்து வந்தேன். மொதல் வாரம் சொல்லி கொடுத்து வந்தேங்க. மறு வாரம் போய் கேட்குறேன், நல்லா படிக்கிறாங்க, புத்தகத்தில் எழுதுறாங்க, நல்லா தமிழில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதுன தமிழ் அவங்களே படிக்கிறாங்க. ஒரு வாரத்தில் முடியுமா அது? நான் ஒரு வாரத்தில் சொன்னால் அவங்க எல்லாம் கற்றுக்கிட்டது தான். ஒரு நாள் தான் நான் சொல்லிக் கொடுத்தேன். ஒரே ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் போய் சொல்லிக் கொடுத்து வந்தேன். ஒரு பதினஞ்சு பசங்க இருபது பசங்க இருப்பாங்க. அந்த இருபது பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வந்தேன். மறு வாரம் போய் நான் கேட்கும் பொழுது அவ்வளோ எளிமையாக சொல்கிறாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க எல்லா பசங்களும். அந்த வீடியோ வேணால் நான் போடுறேன் பாருங்கள். அதையே நான் கொடுத்துருக்கேன். அந்த என்னுடைய யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். யூடியூப் சேனல் புதுமை தமிழில் நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்லி நான் வந்து என்னுடைய பேரை நானே கெடுத்துக்கணும், என்னையே நான் வந்து ஒரு தலைகீழ அவமானத்துக்குள்ளாகணும்னு நான் நினைக்கலையே.
இவ்வளோ தூரம் நான் இருபத்தி ஏழு வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த தமிழை கண்டுபிடிச்சதுக்கு. இருபத்தி ஏழு வருஷமாக இதை காப்பாற்றிருக்கேன். இருபத்தி ஏழு வருஷமாக எத்தனையோ பேரை கேட்டேன், அந்த எழுத்துக்களை காட்டுங்க. நாங்கள் மூணே மூணு மூணு எழுத்து தாங்க, மெய் எழுத்துக்கள் பதினெட்டையும் ஒரு மூணே மூணு குறிகளை மட்டும் வச்சு இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே வச்சு தமிழை எழுதவும் படிக்கவும் முடியும்னு சொன்னேன். நம்ப மாட்டேன்ட்டாங்க. அந்த எழுத்தை காட்டுங்கன்னு சொன்னாங்க. அந்த எழுத்தை எப்படிங்க நான் காட்ட முடியும்? நான் காட்டிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து சொல்கிறேன் பார்த்தீங்க, என்னுடைய என்னுடைய எழுத்துன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, சொல்ல முடியாது. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதி எங்கேயா போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இதை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு சொன்னாங்கன்னா, நான் போய் அவங்கள்ட்ட வம்பாளத்தில் போய் பெட்ரோல் ராமருக்கு நடந்த அந்த கதை எனக்குமா நடக்கணும்? சொல்லுங்கள், பெட்ரோல் ராமருக்கு நடந்த கதை எனக்கு நடக்கணுமா? பார்த்தேன், வேண்டாம், இருக்கட்டும். நல்ல மனிதர் யாரா யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, நிச்சயமாக இந்த தமிழ் தமிழக மக்களுக்கு எடுத்துக்கொடுக்க வழி தருவாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரி வந்தார். நமது புதுக்கோட்டை தொகுதி பாராளுமன்ற தொகுதி எம்பி எம் எம் அப்துல்லா அவர்கள் என்னிடம் கேட்டார்கள், யார் கண்டுபிடித்தது இதை என்று. நான் தான் கண்டுபிடித்தேன் என்றேன். பரவாயில்லை, எப்படி அந்த எழுத்தை காட்ட முடியுமா என்றேன். இல்லை, நீங்கள் அதை வெளியிடுங்கள், நான் உங்களிடம் கூறுகின்றேன் என்றேன். அதை வெளியிட்ட உடனே உங்களுக்கு நான் கூறுகிறேன் என்றேன். அவரும் சிறிது தயக்கத்துடன், நீங்கள் தானே கண்டுபிடித்தீர்கள், புத்தகத்தை எழுதி தயாராக்குங்கள், நான் வந்து அதை வெளியிடுகிறேன் என்று சொன்னார். அதே போலே அந்த மாமனிதர், அந்த என் அன்புக்கும் என்னுடைய மதிப்பிற்கும் என்னுடைய மரியாதைக்கும் உரிய எம் எம் அப்துல்லா அவர்கள் வந்தார்கள். அந்த எழுத்தினை, அந்த புத்தகத்தை வெளியிட்டு தந்தார்கள். புதுமை தமிழ் என்னும் அந்த தமிழை அன்று அவர் வெளியிட்டார்கள். வரி வடிவில் தமிழ் புதுமை என்னும் புத்தகம்தான் அது. நிறைய மக்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். வரி வடிவில் தமிழ் புதுமை என்னும் அந்த புத்தகத்தை நிறைய மக்கள் ஆர்வமுடன் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். முதல் முதலில் தமிழில் வந்த, புதிய தமிழில் வந்த முதல் புத்தகம். அவசியம் உங்களிடம் இருக்க வேண்டும் அந்த புத்தகம். வாங்கி பாருங்கள் அந்த புத்தகத்தை, அந்த பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். என்றேனும் ஒரு நாள் அது உங்களுக்கு தேவைப்படும். அப்படிப்பட்ட அருமையான அந்த வரி வடிவில் தமிழ் புதுமை என்னும் புத்தகம், அதை வெளியிட்டவர் நமது மதிப்புக்குரிய எம்பி, பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் மதிப்புமிகு எம் எம் அப்துல்லா அவர்கள் அதை வெளியிட்டார்கள். அப்படிப்பட்ட தமிழ் புத்தகத்தை உண்மையிலேயே நான் மிகவும் சந்தோஷப்பட்ட ஒரு நாள். இருபத்தி ஏழு ஆண்டுகளாக காத்து வைத்திருந்த ஒன்றை வெளியிட்டு தந்தார்கள் அல்லவா எம்பி அப்துல்லா அவர்கள். அன்றுதான் நான் மிகவும் சந்தோஷமடைந்த ஒரு நாள். உண்மையிலேயே தமிழகத்தில் தமிழக உலக தமிழர்களுக்கெல்லாம் ஓர் அற்புத பரிசாக அன்று கிடைத்தது. இன்று எல்லோரிடமும் இருக்கின்றது. இதுவரை இரண்டு லட்சத்து அறுபத்து அறுபது எழுபதினாயிரம் மக்கள் இதுவரை பார்த்திருக்கின்றார்கள். எல்லோரும் பெருமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அனைத்திற்கும் உரிமையான அந்த அனை தமிழக மக்களுக்கு அனைவருக்கும் உரிமையான அந்த உண்மையான தமிழ் இருபத்தி ஓர் எழுத்து தமிழ். நீங்கள் எடுத்து பாருங்கள், படித்து பாருங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக தமிழை உலகெங்கிலும் அதை வளர்த்து காட்டுங்கள் என்று உங்களிடம் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.